பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அகதிகளுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்க என்று சொல்லியிருப்பது மனிதாபிமானத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது. புலம்பெயர்வது உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் நிகழக்கூடிய ஒன்று. புலப்பெயர்வை நாம் சட்டம் போட்டு தடுக்க முடியாது. நாடு எல்லைகளின் வரம்புகளை கொண்டு தடுக்க முடியாது.
Sowbhagya Home and Kitchen Appliances.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
நாடாளுமன்றத்தை விட உச்சநீதிமன்றம் அதிகாரம் வாய்ந்ததா என்கிற கேள்வியை பாஜக தொடர்ந்து எழுப்பி வருகிறது. மாநிலங்களவை தலைவர், இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் ஆவேசமாக உச்சநீதிமன்றத்தை பல்கலைக்கழக மசோதாக்கள் தொடர்பாக அளித்த தீர்ப்பின் போது விமர்சித்தார். தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அந்த தீர்ப்பு தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இதன் மூலம் உச்சநீதிமன்றம் அதிகாரம் வாய்ந்ததா அல்லது நாடாளுமன்றம் அதிகாரம் வாய்ந்ததா என்கிற விவாதத்தை எழுப்பி வருகிறார்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மிகச்சரியாக அதற்கு விடையளித்திருக்கிறார். உச்சநீதிமன்றம், நாடாளுமன்றம் எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் விட அரசமைப்பு சட்டமே உயர்ந்தது, மேலானது, அதிகாரம் வாய்ந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று பாராட்டுகிறது. அரசமைப்பு சட்டமே அனைத்து அதிகாரங்களையும் நமக்கு வழங்குகிறது. புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான அடிப்படை கோட்பாடுகளை கொண்டிருக்கிறது. மக்களவை எப்படி இயங்க வேண்டும், உச்சநீதிமன்றம் எப்படி இயங்க வேண்டும், நிர்வாகத்துறை எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை தரக்கூடிய அரசமைப்பு சட்டம்தான் மிகவும் உயர்ந்தது, மேலானது. இதனை பாசிச பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. குடியரசுத் தலைவரையே தமது கைப்பாவையாக பயன்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைய ஆட்சியாளர்கள் பாசிச பாஜகவினர் செயல்படுவது மிகுந்த கவலை அளிக்கிறது. உச்சநீதிமன்றம் தற்போது வழங்கியுள்ள தீர்ப்பு இலங்கை தமிழர் அல்லது ஈழத்தமிழர் தொடுத்த வழக்கில் இந்தியா சத்திரமல்ல, பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அகதிகளுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்க என்று சொல்லியிருப்பது மனிதாபிமானத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது. புலம்பெயர்வது உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் நிகழக்கூடிய ஒன்று. இலங்கையிலிருந்து அல்லது ஈழத்திலிருந்து மட்டுமே புலம்பெயர்ந்து போகிறார்கள் என்று ஆகாது. புலப்பெயர்வை நாம் சட்டம் போட்டு தடுக்க முடியாது. நாடு எல்லைகளின் வரம்புகளை கொண்டு தடுக்க முடியாது. மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தஞ்சம் புகும் மக்களை வரவேற்கவும் அவர்களுக்குரிய அடைக்கலத்தை தரு தரு தருவதும் ஒரு அரசின், ஒரு தேசத்தின் கடமை. ஐநா பேரவை அதற்குரிய வழிகாட்டுதல்களை தருகிறது. குறிப்பாக மனித உரிமை கவுன்சில் அகதிகளின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார உரிமைகள் குறித்து உலக நாடுகளோடு ஒப்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இந்திய அரசின் உச்ச நீதிமன்றம் இந்தியா சத்திரமல்ல என்று சொல்லுவது மாந்தநேயத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக இருக்கிறது. இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது.
வடகாடு விவகாரத்துல காவல்துறை வந்து ஏற்கனவே வழக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தொன்பது பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதை ஜாதிய மோதல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனை கடந்து நம்ம காவல்துறையை கண்டித்து போராட்டம் பண்றது சரியா? இது ஒரு நிலைப்பாடு முழுக்க ஏ- ஏற்புடையது இல்லைன்னு சொல்றீங்களா?
வடகாடு சம்பவம் தொடர்பாக தொடர்பாக இப்போது நாங்கள் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையை அணுகி அனுமதி பெற்று நடத்துகிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்தை. ஆதிதிராவிட சமூகத்தினருக்கு உரிய அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோவிலை அம்மக்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதை ஒட்டி நீண்ட காலமாக அவர்களின் பயன்பாட்டில் உள்ள பொது இடத்தையும் அம்மக்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அந்த இடத்தில் உரிமை கோருவது அநீதியாகும். வேண்டுமென்றே தமது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு முயற்சி அது. ஆகவே அதிகாரிகள் அதிலே முறையாக நீதிமன்றத்தில் தலையீடு செய்து ஆதிதிராவிட மக்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கே மீட்டு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த கோரிக்கையை முதன்மை கோரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கிறோம். அடுத்து ஆதிதிராவிட மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஆறு பெண்கள் உட்பட பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மூன்று இருசக்கர வண்டிகள் முற்றாக எரித்து எரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வீடு எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. ஆடு மாடுகளையும் கூட வெட்டியிருக்கிறார்கள். இரண்டு கார்கள் எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு தொடுத்து அதிலே கல்லூரி மாணவர்களையும் சேர்த்து கைது செய்து சிறைப்படுத்தி இருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. காவல்துறை அவர்கள் மீதான வழக்குகளை திரும்ப பெற்று அவர்களை விடுவிக்க வேண்டும். இந்த பொய் வழக்கில் ஆதிதிராவிடர்களையும் இணைத்து பிணைத்து சிறைப்படுத்திய அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம்.
Saubhagya Home and Kitchen Appliances.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.